வணக்கம். இன்றைக்கு நான் இடியப்பம் அவிக்க போகிறேன். அதுக்கு ஒரு சுண்டு அரிசிமா எடுக்க போகிறேன், வறுத்த அரிசிமா. அதோட அவிச்ச கோதம்பமா ரெண்டு சுண்டு சேர்க்கிறேன். அப்போ தான் இடியப்பம் நல்ல பதமாக இருக்கும். தனியாக அரிசிமா கூட போட்டோம்னா கொஞ்சம் சொர சொரண்டி இருக்கும் இடியப்பம். இந்த சின்ன கண் அரிதட்டாலே அரிச்சாதான் கட்டை இல்லாமல் நாங்கள் இடியப்பம் புளிய நல்ல சுலபமாக இருக்கும். இதை நான் இன்னொருக்கா அரிக்க போகிறேன். இப்போ இந்த மாவு கலவான உப்புத்தூளை சேர்ப்போம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட வேணும். கலக்காமல் நாங்கள் தண்ணியை விட்டோம்னா ஒரு இடத்த உப்பு கூடவாயும் குறைவாயும் இருக்கும். இப்போ நான் நல்லா கொதி சுடு தண்ணி விடுறேன். இதுக்கு நான் கொஞ்சம் குளிர் தண்ணி சேர்க்க போகிறேன். இனிமே தனியாக கொதி சுடு தண்ணியை விட்டு நாங்கள் குழைச்சோம்னா மா வந்து அவிஞ்சிடும். ஒரு கொதி சுடு தண்ணியண்டா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற வச்சுட்டு குழைச்சாலும் சரி, இல்லாட்டி அப்படியே கொதிக்க கொதிக்க விட்டுட்டு நாங்கள் குளிர் தண்ணி கொஞ்சம் சேர்த்து குழைச்சோம்னா நல்ல பதமாக வரும் இடியப்பம். சுடுதண்ணியை வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் சேர்த்து குழைக்க வேணும். தண்ணி கூடிச்சுதாண்டா இந்த இடியப்பமா பதம் பிழைச்சிடும். இப்போ மா நல்ல வடிவாக நான் குழைச்சி எடுத்துட்டேன். இப்படியே ஒட்டாமல் இருக்கணும். சட்டியில் மா ஒன்றும் இல்லாமல் நாங்கள் குழைக்கல அப்படியே திரண்டு வந்தால் இது பதம் சரி. இப்போ நான் அவிக்க போகிறேன். இந்த மா காயாமல் நாங்கள் ஒரு சைட் மாவை இப்படியே மூடி விடுவோம். இந்த தட்டுக்கு நான் இப்போ எண்ணெய் பூசி வச்சிருக்கிறேன். இனிமேல் நான் இதில் புளிய போகிறேன். இப்போ இந்த இடியப்பத்தை அவிக்கிறதுக்கு நான் புட்டில பானைகளை தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருக்கிறேன். இந்த உரலுக்கும் வந்து எண்ணெய் பூசணும். எண்ணெய் பூசினா தான் புளிய சுகமாக இருக்கும்.
இடியப்பத்தை வந்து நல்ல மெல்லிசா ஒரு ரெண்டு தரம் சுற்றினா காணும். ஆக மொத்தமாக வந்ததுண்டாமா ஒரு மாவும் அவியாது, மற்றது கொஞ்சம் டேஸ்ட்டும் குறைவாக இருக்கும். இதெல்லாம் நல்ல சொப்டாயும் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இடியப்பத்தை அவிய வைப்போம். தட்டுக்கு வந்து எண்ணெய் பூசி போட்டு நாங்கள் புளிஞ்சமெண்டா இடியப்பம் அவிச்சு எடுக்க நல்ல சுகமாக வேற இடியப்பம். மற்ற இடியப்ப மாவையும் நான் புளிஞ்சு எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இடியப்பம் அவிஞ்சிட்டுது. நான் எடுக்க போகிறேன். இதை பார்த்து எடுக்கணும், டப்பாண்டு சரிய பார்க்கும் தட்டு. இப்போ மற்ற புளிஞ்ச இடியப்பத்தை அவிய வைப்போம். இடியப்பத்தை வந்து நான் ஒரு ஸ்ட்ரெயினர் மாதிரி ஒன்றுக்குள்ளே தான் போட போகிறேன். ஏனெண்டா கிண்ணத்துக்கு போட்டோம்ண்டா சுட சுட போட அடியில் தண்ணி மாதிரி வந்து வேலைக்கு பழுதாயிடும் இடியப்பம். இதுக்குள்ளே போட்டு ஆற விட்டுட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுக்கலாம். இப்போ நான் மற்ற இடியப்பத்தையும் அவிய வச்சு எடுத்துட்டேன். அப்படி எண்ணெய் பூசி போட்டு நாங்கள் புளிஞ்சமண்டா ஒட்டாமலே வேறு இடியப்பம். இந்த இடியப்பத்தை நான் இப்போ அவிச்சு எடுத்துட்டேன். இனிமே நான் இந்த இடியப்பத்துக்கு ஒரு இடி சம்பல் ஒன்று செய்ய போகிறேன். இந்த இடி சம்பலை செய்கிறதுக்கு என்னட்ட சம்பல் தூள் இருக்குது. இந்த சம்பல் தூளில் ஒரு நாலு டீஸ்பூன் சேர்க்கிறேன். அதோட தூள் உப்பு சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கிறேன். இப்போ இதை இடிப்போம். இதுக்கு நான் சின்ன துண்டாக மாங்காய் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன். அதோட கருவேப்பமிலையும் சேர்க்கிறேன். இது எல்லாத்தையும் நான் இப்போ நல்லா இடிச்செடுக்க போகிறேன்.
இப்போ இதை நான் நல்ல பேஸ்ட்டாக இடித்து எடுத்துட்டேன். இனிமே நான் தேங்காய் சேர்த்து இடிக்க போகிறேன். இப்போ நான் சம்பல் இடித்து எடுத்துட்டேன். இதை நான் ஒருக்கா தாளிச்சு எடுக்க போகிறேன். இந்த இடித்த சம்பலை நான் ஒருக்கா தாளிச்சு எடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு சேர்ப்போம். அதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், கருவேப்பமில்லை சேர்ப்போம். இன்னும் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்ப்பேன். இது நல்லா பொரிஞ்சு கொண்டு வரட்டும் வெங்காயம். நான் இந்த வெங்காயத்தை பொன்னிறமாக பொரிய விட இல்லை. இப்படி சம்பலுக்கு கடி வர்ற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் சின்ன வெங்காயம். இப்போவே நான் போட்டு பிரட்ட போகிறேன். இனிமேல் இந்த சம்பலை இதுக்கு சேர்ப்போம். இனிமேல் அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுட்டு இதை சேர்க்க வேணும். அடுப்பை நிப்பாட்டி போட்டு நான் இனிமேல் ரக்கி எடுக்க போகிறேன். சம்பல் ரெடி ஆயிட்டுது. கன நேரம் அடுப்பில் விடக்கூடாது. எல்லாத்தையும் சேர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு ரக்கி எடுப்பேன். இந்த இடியப்ப மாவை வந்து நான் பதமாக குழைச்சி நல்லா சொப்டாக அவிச்சு எடுத்துட்டேன். பார்த்தாலே தெரியும். இதுக்கு நான் மாங்காய் போட்டு ஒரு இடித்த சம்பல் தாளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பருப்பு வெள்ளைக்கறி, உருளைக்கிழங்கு குழம்பு செய்து எடுத்திருக்கிறேன். இதோட சாப்பிட்றதுக்கு விருப்பம் வேண்டா சொதியும் செய்து சாப்பிடலாம். இதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். அதோட நான் சின்ன வயதில் எங்களுடைய அம்மா அவிச்சு போட சுட சுட எடுத்து தேங்காய் பொம்மேலுக்கு தூவி போட்டு சீனியும் கொஞ்சம் சேர்த்து நாங்கள் குழைச்சி சாப்பிட இன்னும் நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்படியும் இந்த இடியப்பத்தை சாப்பிடலாம். நான் செய்த இந்த இடியப்பம் செய்முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.